வணக்கம் சார்.
வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்டாங்க. அந்த இரண்டு தொகுதிகளிலுமே வெற்றி பெற்றிருக்காங்க. ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுது விடுதலை சிறுத்தைகள் அப்படின்னு செய்தி வெளியாகிருக்கு. நாற்பதுக்கு நாற்பது இந்திய கூட்டணி தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றிருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட வெற்றி பற்றி சொல்லுங்க சார் முதல்ல.
தலைவர் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பத்தாண்டு காலமாக சனாதனத்தை வேரறுப்போம், ஜனநாயகத்தை பாதுகாப்போம் என்று ஒரு பெரிய அறைகூவலை தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியா முழுக்கவும் கொடுத்து கொண்டிருந்தார். அப்படிதான் நாங்கள் திருச்சியில் வெல்லும் ஜனநாயகம் என்ற ஒரு பெரிய மாநாடை எழுச்சியோடு நடைபெற்று அதை வெற்றிகரமாக இந்தியாவுக்கு காட்டினோம். விடுதலை சிறுத்தை கட்சி இந்த முறை சொந்த சின்னத்தில் நின்றோம். ரெண்டு தொகுதியில், விழுப்புரத்திலும் சிதம்பரத்திலும். கடந்த முறை தலைவர் எழுச்சி தமிழர்கள் பானை சின்னத்தில் நின்றார், வெற்றி பெற்றார். இந்த முறை விழுப்புரத்திலையும் பானை சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றிருக்கும். கட்சியினுடைய இருபத்தஞ்சு ஆண்டு கால உழைப்பு, தேர்தல் அரசியலில் தலைவர் வந்து உழைப்பை வந்து இன்னைக்கு ஒரு அங்கீகாரமாக எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது மகிழ்ச்சி தான் உள்ளபடியே. ஏனென்றால் முப்பத்தி மூணு ஆண்டு காலம் தமிழ் மக்களுக்காக, தமிழ் தேசியத்திற்காக, இந்தியாவில் இருக்க ஒடுக்கப்பட்ட மக்கள் விடுதலைக்காக அறைகூவல் விடுத்திருக்கிறோம், போராடி இருக்கோம். அந்த போராட்டத்தினுடைய விளைவு ஒரு அம்பேத்கரி கோட்பாட்டை கொண்ட ஒரு கட்சி தமிழகத்தில் முதல் முறையாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. நீங்க இதை பார்க்கணும், இதுதான் புதுசு. ஏன்னா நீங்க அம்பேத்கர் அரசியல் பேசுகிற எத்தனையோ கட்சிகள், எட்டுப்படு கட்சிகள் இருக்கலாம். ஆனால் ஒரே கோட்பாடை கொண்ட கட்சி அம்பேத்கர், பெரியார் கோட்பாட்டை கொண்ட கட்சி இன்றைக்கு தமிழக மண்ணில் தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் அங்கீகாரம் பெற்றிருக்குன்னா அது வரவேற்கத்தக்கது. ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக போன்ற கட்சிகள்லாம் அங்கீகாரம் இழந்த சூழலில் நாங்கள் அங்கீகாரம் பெற்றிருக்கிறோம் என்பது வரவேற்கக்கூடியது, மகிழ்ச்சியா இருக்கக்கூடியது.
தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் மற்ற மாநிலங்கள்லையும் போட்டிட்டு இருந்தீங்க. அந்த தொகுதி அந்த தொகுதிகள் அந்த மாநிலங்களோட கள நிலவரம் என்னவா இருக்கும்?
இல்லை, அந்த மாநிலங்களில் அந்த மாநிலத்துக்கு ஏற்ற கணிசமான வாக்கு வங்கி வாங்கியிருக்கோம். அது வந்து சொற்ப வாக்கு தான் ஒழிய எங்களுடைய விடுதலை சிறுத்தையுடைய அடையாளத்தை அந்தந்த மாநிலங்களில் அந்த தொகுதிகளில் நாங்கள் அடையாளப்படுத்தியிருக்கோம், பிரகடனப்படுத்தியிருக்கோம். விடுதலை சிறுத்தை கட்சி என்பது ஒரு தேசிய கட்சியாக பரிமாணம் பெற்று வளர்ந்து கொண்டிருக்கிறதுக்கான ஒரு அடையாளம் தான். அதை நாம் நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஐந்து மாநிலங்களில் வந்து வேட்பாளர் போட்டு கணிசமான வாக்குகளை பெற்றிருக்கோம். மக்கள் மட்டும் பிரச்சாரமாக எடுத்திருக்கோம். இன்னைக்கு சனாதனத்தை வேற இருப்போம்னு சொல்லி மற்ற மாநிலங்களிலும் பேச வேண்டிய தேவை இருக்குங்கிறத விடுதலை சிறுத்தையின் பொறுப்பாளர்களாகவும் தலைவர்களாகவும் அந்தந்த மாநிலங்களை பேசியிருக்காங்க. அதுக்கான ஓட்டு வாங்கியிருக்கோம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான்கு முனை போட்டியாக இருந்துச்சு. திமுக இந்திய கூட்டணி வந்து போட்டிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி BJP தலைமையில் ஒரு கூட்டணி இருந்துச்சு, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி போட்டிட்டு இருந்தாங்க. இந்திய கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த கூட்டணியோட வெற்றி பற்றி சொல்லுங்க சார்.
நாங்கள் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெறும் என்பது ஏற்கனவே தலைவர்கள், இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியின் தலைவர்கள், தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தொடர்ந்து முழங்கியதுதான். தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு வேலை இல்லை, பாஜக ஒரு சீட்டு கூட தமிழ்நாட்டில் வாங்காது என்று தலைவர் எழுச்சி தமிழரும் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தளபதி அவர்களும் அறைகூவல் விடுத்தது தான். அது இன்னைக்கு நடைமுறைக்கு உண்மை வந்திருக்கு. மக்கள் வாக்கு செலுத்தியிருக்காங்க. மக்கள் இந்தியா கூட்டணி கட்சி மீதும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மீதும் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்காங்க. அவங்க நம்பிக்கை வைக்கிறாங்க. ஏனென்றால் இந்த மூணாண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பல்வேறு திட்டங்களை அறிவித்திருக்காங்க, நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. மழை வெள்ளம் காலத்துல பாஜகவினுடைய பெரிய தலைவர்கள் சொல்லக்கூடியவர்கள்லாம் வரவில்லை. ஆனால் சமீபத்தில் MODI வந்து தியானம் பண்ணாரு கன்னியாகுமரியில. அந்த பகுதி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதி, மழையால் பாதிக்கப்பட்ட பகுதி. தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி நான்கு மாவட்டத்துக்கு வராத MODI தியானம் பண்றது மட்டும் கன்னியாகுமரி விவேகானந்த மடத்தை தேர்வு பண்ணுகிறார் என்றால் இது உள்ள இருக்க சூட்சமத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படியாவது வெற்றி பெற்று விடுவோம் என்ற மமதையில் இருந்தார் MODI. அந்த மமதையை இந்தியா கூட்டணி தலைவர்கள் அடியோடு வேரோடு பிடுங்கி எறிந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலும் நாற்பதற்கு நாற்பது இந்தியா கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு. அது மகிழ்ச்சியான வெற்றி தான். ஏன்னா நாங்கள் எதிர்பார்த்தது தான்.
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எந்த தொகுதிகளையும் வெற்றி பெறல. அவர்களோட வாக்கு சதவீதம் குறைந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கூட்டணினாலதான் அந்த வாக்கு சதவீதம் குறைந்திருக்கா, இல்ல அதிமுகவோட வாக்கு சதவீதம் குறைந்திருக்கா?
இல்ல, அதிமுக கட்சி என்பது மக்கள்கிட்ட நம்பிக்கை இல்லாதனத்தை இழந்துட்டாங்க.
உண்மையில
மக்கள் அதிமுக மீது எம்ஜிஆர் காலத்தில் வைத்த நம்பிக்கை, அம்மையார் ஜெயலலிதா மீது வைத்த நம்பிக்கையை எடப்பாடி மீது வைக்கவில்லை. ஏனென்றால் இவர்களெல்லாம் சுயநலவாதிகள் என்று மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். ஒரு பக்கம் OPS, டிடிவி தினகரன், ஒரு பக்கம் எடப்பாடி, இன்னொரு பக்கம் SASIKALA, இப்படி நான்கு பேர்களா இருந்து கொண்டு அதிமுக தொண்டர்களுக்கே அந்த கட்சி மீது நம்பிக்கையெல்லாம் போச்சு. ஏன்னா இவர்கள் வந்து ஒரு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒற்றுமையா இருந்திருந்தாங்கன்னா ஒரு வாக்கு சதவீதமோ இல்லானி ஒரு ஒரு ரெண்டு சீட்டு முடிச்சுட்டு பிடிச்சிருப்பாங்க. ஆனா இவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை. இது தொண்டர்கள் மத்தியில பெரிய அதிருப்தி உருவாயிருக்கு. அதிமுக தொண்டர்கள் மத்தியிலே வந்து இவர்கள் மீது நம்பிக்கையில்லாத்தனத்தை உருவாக்கியிருக்கு. ஏன்னா கூட்டணி பேரம் என்பது, கூட்டணி நேரம் என்பது யாரோட கூட்டணி வைக்கிறாங்க அப்படிலாம் இருக்கு. சந்தர்ப்பவாத கூட்டணியாக தான் மக்கள் இவர்களை பார்த்தார் ஒழிய இவர்கள் நமக்கான தலைவர்கள் என்று மக்கள் பார்க்கவில்லை, அதிமுக தொண்டர்களும் பார்க்கவில்லை.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் BJP குறிப்பா ANNAMALAI வந்து வெற்றி பெற்றுவாரா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்கள்ல வெற்றி பெற்றுவோம்னு கருத்து கணிப்புகளும் அப்படிதான் வெளியே இருந்துச்சு. இருந்தாலும் த தமிழ்நாட்டில் எந்த ஒரு தொகுதிகளிலையும் BJP யினர் வெற்றி பெறல. அவர்களோட வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கு. குறிப்பா வந்து தென் சென்னை போன்ற பகுதிகளில் வந்து இரண்டாம் இடம் பிடித்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. BJP தமிழ்நாட்டில் இந்த முறை வளர்ந்துருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
ஆடு கசாப்பு கடைக்கு எப்போ வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, அது வந்திருக்கு. நீங்க ANNAMALAI வெற்றி பெறுவாங்கிறது ஜோக்கு ஜோக்காக எடுத்துக்கலாம் ஒழிய ஆரம்பத்திலிருந்தே ANNAMALAI வெற்றி பெற மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கான். ஏனென்றால் ANNAMALAI எப்பொழுது என் மக்கள் என் பயணம் என்று அந்த ஒரு பாத யாத்திரையை தொடங்கினாரோ அன்னைக்கே நாங்க என்ன சொன்னோம்னா, விடுதலை சிறுத்தைகள் இவர் மக்களை ஏமாற்றதான் வருகிறார், மக்களுக்கான ஒரு பயணமாக இந்த பயணம் இருக்காது, இது தமிழ்நாட்டில் எடுபடாது என்று நாங்கள் சொன்னோம். அதுதான் நடைமுறைக்கு வந்திருக்கு. இன்னைக்கு பாஜகவுடைய அத்தனை வேட்பாளர்கள் மண்ணை கவியிருக்காங்க. நீங்க ரெண்டாயிரம் இடம் மூணாயிரம் இடம் விடுங்க, வெற்றி தான் இங்க முக்கியம், நம்பர்ஸ் தான் இங்க முக்கியம். ரெண்டாயிரத்துல வராங்க, அதிக வாக்கு வங்கி வாங்கியிருக்காங்கலாம் நம்ம கணக்கு கிடையாது. யார் வெற்றி பெற்றிருக்கா? இப்ப தமிழ்நாட்டில் பாஜக வெற்றி பெற்றிருக்காங்கன்னா மண்ணை கவி இருக்காங்க, மக்கள் சம்பட்டி அடி கொடுத்துருக்காங்க. குறிப்பா அண்ணா தி அதிமுகவினுடைய சில வாக்குகளே வந்து பாஜக போயிருக்கு, அப்படிதான் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா OPS தினகரன் அங்க இருக்காங்க, அவங்க ஒரு வாக்கை பிரிச்சிருக்கலாம் அதிமுக வாக்கை. ஏன்னா தமிழ்நாடு முழுக்க அவங்க தொடர்புல இருக்காங்க எல்லா அதிமுக. அப்படி ஒரு வாக்கு உங்களுக்கு விழுந்திருக்கலாம்ல, ஏன் நம்ம அப்படி பார்க்க கூடாது? தினகரனும் ஓபிஎஸும் அந்த வாக்கை பிரிச்சுக்க கூடாதுன்னு நினைக்க கூடாதா? அப்படி நினைக்கலாம்ல. அப்படி ஒரு வாக்கு தான் போயிருக்கும் மொழிய பாஜகவுக்கு ஓட்டு போடணும் யாரும் ஓட்டு போட மாட்டான். பாஜகவுக்கு போட்ட ஓட்டு பூராம வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஓட்டு தான்.
இப்போ தருமபுரி தொகுதியில சௌமியா அன்புமணி வந்து கடைசி வரையும் வெற்றி பெறுவார் அப்படிங்கிற ஒரு நிலை இருந்துச்சு. இறுதி நேரத்துல வந்து இந்திய கூட்டணி வந்து வெற்றி பெற்றாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் எந்த மாதிரியான முடிவு அமைஞ்சிருக்கு அவங்க?
பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இது வாழ்வா சார்வாங்கிற தேர்தல் தான். ஏனென்றால் அவர்கள் சந்தர்ப்பவாத கூட்டணியை தொடர்ந்து பண்ணி கொண்டிருக்காங்க. குறிப்பா வந்து வட மாவட்டத்தில் உள்ள வன்னியர் மக்களை ஏமாற்றி கொண்டிருந்தாங்க. இதை நம்ம பார்க்கணும். ஏனென்றால் ஒரு நாள் இரவுல கூட்டணி மாறுறாங்க. ஒரு நாள் இரவு தான் நடந்துச்சு கூட்டணி மாற்றம், அந்த BJP யோட கூட்டணி மாறுது. ஏனென்றால் தந்தை பெரியாரையும் காரல் மார்க்சையும் புரட்சி அம்பேத்கரையும் கோட்பாட கொண்ட தலைவர் மருத்துவர் ராமதாஸ். அவர் வந்து யார் நேர் எதிரியோ பாஜக நேர் எதிராக சித்தாந்த இந்த சித்தாந்தத்துக்கு எதிராக நேர் எதிராக பாஜக அவரோட கூட்டணி வச்சாரு. அந்த கூட்டணி கொடுத்த சம்பட்டி தான். ஏன்னா வன்னியர் மக்களை ஏத்துக்க மாட்டாங்க. வன்னியர்களையும் இன்னைக்கும் வடமாவட்ட நல்ல தலைவர்கள் இருக்காங்க, நல்ல மக்கள் வன்னியர் மக்கள். ஏன்னா தலைவர் எழுச்சி தமிழர்களுக்கு அஞ்சரை லட்சத்துக்கு மேல வாக்கு செலுத்திருக்காங்க இந்த தேர்தலில். ஒரு வன்முறை கிடையாது சிதம்பரத்துல, விழுப்புரத்துல ஒரு வன்முறை கிடையாது சிதம்பரத்துல. தலைவர் எழுச்சி தமிழரை வன்னியர் மக்கள் கொண்டாடி இருக்காங்க. ஒரு சொந்த பானை சின்னத்துல கடந்த முறை நாங்க மூவாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டே ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஓட்டு வாக்கு வித்தியாசம் வெற்றி பெற்றோம். இழுபறியில போச்சு, இரவு வரைக்கும் போச்சு, ரெண்டு மணி வரையும். அடுத்த நாள் பகல் வந்துருச்சு. ஆனால் இந்த முறை லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்காரு. அப்ப இந்த வாக்கு சா ஏதோ தாழ்த்தப்பட்ட மக்கள் மட்டும் போட்டா நினைக்க மாட்டேன். அங்குள்ள வன்னியர்களும் பிற சமூக மக்களும் தலைவர் எழுச்சி தமிழரை பொது தலைவரை கொண்டாடுறாங்க. அந்த பார்வை பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் ராமதாஸ் மீது இருக்கா இல்ல. அப்ப சௌமியா அன்புமணி அங்க என்ன பண்ணாங்கன்னா, அங்க ஒரு சாதி அரசியலை பண்ணி சாதிய வட்டத்தை உருவாக்கி நம்ம சாதி இங்க வந்தாகணும் அப்படின்னு பார்வைதான். நீங்கள் தமிழ்நாட்டில் சாதிக்கோ மதத்திற்கோ வேலை இல்லை என்று சம்பட்டி அடி அடித்திருக்க தேர்தல் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்.
சாதி சொல்லி ஓட்டு வாங்கிடலாம், மதம் சொல்லி ஓட்டு வாங்கிடலாம் என்று பாஜக ஒரு பக்கம் நினைச்சிச்சு, பாட்டாளி மக்கள் கட்சி நினைச்சாங்க. அதற்கு சம்பட்டி அடி கொடுத்திருக்கு தமிழக மக்கள். ஏனென்றால் தமிழக மக்கள் தந்தை பெரியாரையும் புரட்சியாளர் அம்பேத்கரையும் கார்ல் மார்க்ஸையும் உள்வாங்கிய சமூகமாக தமிழ் சமூகம் இருக்கிறது. அதற்குத்தான் இந்த சம்பட்டி அடி பாமக.
நேற்றைய தேர்தல் முடிவுல அப்போ வந்து தருமபுரி மாதிரியே வந்து விருதுநகர் தொகுதியும் வந்து விஜய் பிரபாகரன் விஜயகாந்த் அவர்களோட மகன் வந்து வெற்றி பெற்றுவார் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அதன் பிறகு மதியத்துக்கு பிறகு வந்து திமுக இந்திய கூட்டணிக்கு மாறி இருக்கு. தேமுதிக மீண்டும் வந்து துளிர்த்திருக்கான்னு நினைக்கிறீங்களா சார்? ஏன்னா ஏற்கனவே சரிவுல இருக்கக்கூடிய கட்சி இப்போது விஜய் பிரபாகரன் வந்திருக்காரு, அவருக்கு வந்து ஒரு வெற்றி வாய்ப்பு ஒரு கடைசி நேரத்துல தான் தோல்வி அடைஞ்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது தேமுதிகவோட நிலை இந்த இந்த தேர்தல் எப்படி இருக்கு?
தேமுதிக என்பது அவர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு ஒரு அனுதாபம் அந்த கட்சி மீதும் அந்த கட்சியினுடைய பொதுச்செயலாளர் மீதும் ஏற்பட்டுச்சு, அம்மா பிரேமலதா மீதும். அதை வந்து அவங்க வாக்கு வாக்கு அறுவடை பண்ணலாம்னு நினைச்சாங்க. அவங்க போன இடம் தப்பான இடம், அதிமுக கூட்டணி. ஏனென்றால் அதிமுகவே இங்க மண்ணக்கவி இருக்கிற இடத்துல அந்த கூட்டணி போய் வச்சாங்கன்னா அப்படி ஒரு சிக்கல் உருவாயிருக்கு. ஏன்னா விஜயகாந்துடைய அனுதாப ஓட்டை பெறலாங்கிறது இருக்கலாம். அந்த நம் மக்களுக்கு வந்து ஒரு அனுதாபம் இருக்கும். தமிழ்நாடு சென்டிமெண்டான மக்கள் தானே. ஏன்னா விஜயகாந்த் மீது ஒரு நம்பிக்கை வச்சிருந்தாங்க. அவர் வந்து எப்படின்னாச்சும் நாட்டில் முதலமைச்சர் ஆவார்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அந்த எதிர்பார்ப்பை அந்த கட்சியினுடைய தலைவர்களே கெடுத்தாங்க. அந் அவர் இறந்த பிறகு ஒரு அனுதாபத்தில் ஒரு வாக்கு செலுத்தியிருக்கலாம் ஒழிய அந்த கட்சிகளும் தமிழ்நாட்டில் வேலை கிடையாது.
அதே மாதிரி TTV தினகரன் அவர்கள் போட்டிட்டு இருந்தாங்க, தேனி தொகுதியில் போட்டிட்டு இருந்தாங்க, அவரும் அவரும் தோல்வி. அதே மாதிரி தென்காசியில வந்து கிருஷ்ணசாமி அவர்கள், ஜான் பாண்டியன் அவர்கள் போட்டிட்டு இருந்தாங்க. கிருஷ்ணசாமி அவர்கள் தொடர்ந்து ஏழாவது ஏழாவது முறையா வந்து தோல்வி அடைஞ்சிருக்காரு.
ராமநாதன் OPS
இந்த மாதிரியான கட்சிகள் வந்து வெற்றியை நோக்கி பயணிக்கவே முடியல, இந்த தேர்தலையும் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இதை பத்தி
இல்ல, தலைவர்கள் வந்துட்டு ஒரு கோட்பாட்டில் உறுதியா இருக்கணும். நாம் எடுக்க வேண்டிய அரசியல் நிலைப்பாடு அது மக்களுக்கான அரசியல் நிலைப்பாடாக இருக்கக்கூடிய தனிநபர் சார்ந்து நலனா இருக்கக்கூடாது. இதை வந்து புரிஞ்சுக்கணும். ஏனென்றால் இங்க இருக்கிற தலைவர்கள் எல்லாருமே வந்து தன்னலம் சார்ந்தே முடிவெடுக்கிறாங்க. மக்களை சார்ந்து யாரும் முடிவெடுக்க கிடையாது. மக்களுக்காக யாரும் நிற்கிறது கிடையாது. இப்ப விடுதலை சிறுத்தை கட்சி பத்தாண்டு காலமாக நாங்கள் MODI எதிர்ப்பிலையும் பாஜக எதிர்ப்பிலையும் உறுதியாக இருக்கோம். எங்கள் தலைவர் எழுச்சி தமிழருக்கு எவ்வளவோ ஆப்ஷன் வந்துச்சு. உங்களை மத்திய மந்திரி ஆக்குறோம், உங்களை ராஜ்யசபா மந்திரி ஆக்குறோம், ராஜ்யசபா சீட் கொடுத்து உங்களை மந்திரி ஆக்கிடுவோம், உங்களுக்கு என்ன வேணாலும் செய்யறோம் வாங்கன்னு கூப்பிட்டாங்க. நாங்கள் ஏன் போகல? ஒரு கோட்பாட்டில் தந்தை பெரியாரையும் புரட்சி அம்பேத்கரையும் கோட்பாடாக எடுத்துட்டு இருக்கோம். அந்த கொள்கையில உறுதியா இருக்கோம். ரெண்டாவது, பாஜக புரட்சி அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தை நீர்த்து போக செய்வதற்கு தான் இந்த அரசியல் கையில் எடுத்தாங்க. புரியுதுங்களா? அவங்க ஒரு அதிபர் முறை ஆட்சி கொண்டு வந்திருப்பாங்க. ஒற்றை நாடு, ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம், ஒரே பண்பாடு, ஒரே காடு. அந்த அந்த மனநிலையில ஆர் எஸ் உடைய செயல் திட்டத்தை MODI அமுல்படுத்த ரெடியா இருந்தாரு. அதை எதிர்த்து நாங்க வந்து களமாடினோம். அப்ப எங்களுக்கு மற்ற தலைவர்கள் வித்தியாசத்தை பாருங்க.
நாங்கள் எண்ணிக்கையும் நாங்கள் அப்பயே சொல்ல எண்ணிக்கையில் நாங்கள் வந்து ரெண்டு சீட்டு வாங்கி வெற்றி பெற்றுக்கோம் ஒழிய நாங்கள் கூட கொடுத்தா போயிருப்போம், அங்க போயிருப்போம், இங்க போயிருப்போம் அப்படின்னு கோட்பாட்டை விலை பேசக்கூடாது. இவரெல்லாம் கொள்கையையும் கோட்பாடையும் விலை பேசுற தலைவர்கள். அதனாலதான் இன்னைக்கு தோத்துட்டாங்க. ஒரே கோட்பாட்டை ஒரே கொள்கையில் இருக்கணும். போன முறை அதிமுக எல்லாரும் இருக்காங்க, இந்த முறை பாஜக இருக்காங்க. போன முறை பாஜக இருந்தாங்க, இந்த முறை அதிமுக இருக்காங்க. இவங்களுக்குள்ள என்ன நிலைப்பாடு இருக்கு, என்ன கொள்கை இருக்கு? அப்ப நீங்க எந்த மக்களுக்காக வேலை செய்றீங்களோ அந்த மக்களுக்கு நீங்க நம்பிக்கையா இல்லை, அந்த மக்கள் கூட எப்படி ஏற்றுக்குவாங்க? நீங்க ஒரு மக்களுக்காக வேலை செய்றீங்க, இந்த மக்களுக்காக நான் வேலை செய்யறேன்னு சொல்லிட்டு அந்த மக்களே உங்களை வந்து ஏற்றுக்கா உள்ள மனநிலையை நீங்க உருவாக்கலையே, அந்த மக்கள் உங்களை தூக்கி எறிகிறாங்களே. நீங்க வாங்கின வாக்கு சதவீதம் எத்தனை? அப்ப இதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்குல்ல. அப்ப இந்த தலைவர்களை மக்கள் நம்பிக்கை இழந்துட்டாங்க, மக்கள் தூக்கி எறிஞ்சிட்டாங்க இந்த தேர்தல்னு பார்க்கணும்.
இந்த தேர்தலில் நான்கு முனை போட்டியாக இருந்தக்கூடிய நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீத வாக்குகளை வாங்கி அவர்களும் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுறாங்க. இதற்கு முன்னாடி ஒரு சதவீதமாக இருந்தது, அதுக்கு பிறகு நான்கு, அதுக்கு பிறகு ஆறு அப்படிங்கிற மாதிரி இப்போது எட்டு சதவீதமாக மாறி இருக்காங்க. இந்த கட்சியோட வளர்ச்சி எந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
அவங்க வாங்கின வாக்கு சதவீதத்துக்கு வாழ்த்துக்கிறோம், பாராட்டுகிறோம். ரெண்டாவது, இங்க வந்து நம்பர் வெற்றி தான் முக்கியம். வாக்கு சதவீத விகிதாச்சார வாக்கு சதவீதம் கிடையாது இங்க வந்து தேர்தல் முறையில. நம்ம என்ன வாக்கு சதவீதம் கொண்டாடிக்கலாம், ஆனால் நீங்கள் வாங்கின வாக்கு இந்த மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கானா கிடையாது. அதுதான் நான் சொல்றேன். ஏன்னா வந்து நீங்க வாங்குற வாக்குகள் யாருக்கு பயனா போகுதுன்னா இந்த தேர்தலில் உங்க நீங்க பிரிக்கிற வாக்கா தான் இருக்கணும் ஒழிய இது மக்களுக்கு பயன்படாது இல்லையே. நீங்க வெற்றி பெறணும்ல. ஒண்ணு அதிமுக திமுக அப்படின்ற ஒரு அணியில நீங்க நின்று வெற்றி பெற்றீங்கன்னா நீங்க வாங்கின வாக்கு சதவீதம் இந்த மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கு, இல்ல உங்க கட்சிக்கு பயனுள்ளதா நினைக்கலாம். நீங்க என்னைக்கு தான் வாக்கு கூட்டுறீங்க ஒழிய நீங்க வெற்றி பெறாத கட்சியா தான் இருக்கீங்க.
இல்லை, தொடர்ந்து இப்போ பத்து பதிமூன்று ஆண்டுகளுக்கு மேலாக வந்து ஆட்சி அரசியலில் இருக்காங்க. கட்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாக்குகளை வாங்கிட்டாங்க. எதிர்காலத்துல தான் நாங்கள் ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே. இப்போதைக்கு வாக்கு சதவீதம் உயருது, நாங்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் போட்டிடுறோம்.
நான் நான் இன்னும் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் Seeman அவர்கள் ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கணும். இது அண்ணனுக்கு வந்து தம்பியினுடைய ஆலோசனை கொடுக்கலாம். ஏன்னா நீங்க கூட்டணி இல்லாம இங்க வெற்றி பெற முடியாது. நீங்க தனிச்சையே நீங்க நின்றீங்கன்னா வாக்கு சதவீதம் தான் நீங்க பிரிப்பீங்க. அது யாருக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நீங்க பாருங்க. நீங்க வாக்கு சதவீதம் பிரிக்கிறதுனால் யாருக்கு பயனுள்ளதா இருக்கு, மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கா? நீங்க நம்பர்ஸ்ல ஒன்னோ ரெண்டோ வெற்றி பெற்றிருந்தா கூட உங்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலேயோ சட்டமன்றத்திலேயோ ஒலிக்கிறதுக்கான குரலாக அமையும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
சரி சார், இந்திய அளவுல BJP முந்நூறு இடங்களுக்கு மேலே வாங்கிடுவாங்க, நானூறு இடங்களுக்கு மேலே வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. கருத்து கணிப்பும் அப்படிதான் வெளியாகிட்டு இருந்துச்சு. ஆனால் இருநூத்தி நாற்பது இடங்கள்ல தான் BJP தனித்து வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இருநூத்தி தொண்ணூத்தி ஒரு இடங்கள்ல BJP கூட்டணி வெற்றி பெற்றிருக்காங்க. அதே மாதிரி காங்கிரஸ் தொண்ணூத்தி ஒன்பது இடங்கள்ல வெற்றி பெற்று இருநூத்தி முப்பத்தி நாலு இடங்கள்ல காங்கிரஸ் கூட்டணி, இந்திய கூட்டணி வந்து எம்பிகளை வச்சிருக்காங்க. இந்த பாராளுமன்றம் BJP தலைமையில அமையுமா அல்லது காங்கிரஸ் கூட்டணி வெற்றி, இந்திய கூட்டணி வந்து ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கா இந்திய அளவுல?
இந்தியா கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களுடைய கூட்டம் இன்று டெல்லியில் நடைபெறுகிறது. ஏனென்றால் இந்தியா கூட்டணிக்குள் யாரெல்லாம் இனிமேல் கூட்டணி தலைவர் கூட்டணிக்குள் வருவாங்கன்னு பார்த்து ஒரு ஆலோசனைப்பட்ட கூட்டமாக தான் இந்த கூட்டத்தை நடத்துறாங்க.
சொல்ல முடியாது. ஏன்னா வந்து பாஜக நாங்கள் நானூறை பிடிப்போம், நானூறுக்கு மேலே வந்து நம்பர்ல வருவான்னு சொன்னாங்க. அவங்க இன்னைக்கு இரநூத்தி தொண்ணூறுக்குள்ளே நிற்கிறாங்க. அவங்களால இன்னும் மெஜாரிட்டியான ஒரு அரசை நடத்த முடியாது. அவங்க மெஜாரிட்டியும் நாடாளுமன்றத்தில் அவங்களால எதுவுமே செய்ய முடியாத சூழலை உருவாகி மைனாரிட்டியாக தான் இருக்காங்க. அவங்களும் கூட்டணி கட்சியை நம்பி தான் நிற்கிறாங்க. அவங்க வந்து பெரும்பான்மையும் கிடையாது, கூட்டணி கட்சியை நம்பி தான் இருக்காங்க. அந்த கூட்டணி கட்சி தலைவர்களே அவங்களை உதறிட்டு வந்தாங்கன்னா என்ன செய்ய முடியும்? இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு இருக்காரு, அவர் காங்கிரஸ் கூட்டணியை இந்தியா கூட்டணியை ஆதரிக்கிற மாதிரி சூழல் உருவானா என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது.
அதே அந்த நிலை மாறுமா? ஏன்னா சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ் பீகார்ல nitish kumar அவர்கள் அவர்கள் வந்து இந்த கூட்டணிக்கு வந்தா ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குன்னு சொல்றாங்க.
மாறலாம், அரசியல்ல எதுவும் நடக்கலாம், கண்டிப்பா நடக்கலாம். nitish kumar உம் சந்திரபாபு நாயுடும் இந்தியா கூட்டணி ஆதரிச்சு கூட வாக்கு செலுத்தலாம், இந்த கூட்டணிக்குள்ள வந்துடலாம். ஏனென்றால் அவர்கள் வந்து பாஜக அடிமையா கிடையாது. ரெண்டு பேரும் அவர்கள் பாஜக நேர் எதிரான சித்தாந்தத்தை கோட்பாடை கொண்டவர்கள் தான். ஆகையால் இந்த கூட்டணிக்கு வர வாய்ப்பு தான் இருக்கலாம். ஆகையால் இந்தியா கூட்டணி இந்த எண்ணிக்கை, இந்த நம்பர் வெற்றி என்பது ஒரு மகிழ்ச்சிகரமான வெற்றியா ஒழிய இது வந்து நான் வருத்தப்படுவோம் கிடையாது. ஏனென்றால் இன் இன்னும் பாஜக தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளணும். தன் ஒற்றை சர்வதிகார ஆட்சி முறையை MODI நடத்த வேண்டும் நினைத்தார் என்றால் இந்த நாடாளுமன்றம் நடக்காது, நாடாளுமன்ற அவையே நடக்காது. ஏனென்றால் பெரும்பான்மையாக இந்தியா கூட்டணி தலைவர்கள், அரசியல் வார்ந்த தலைவர்கள், எங்களுடைய சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ரவிக்குமார் எல்லாம் நாடாளுமன்ற போறாரு. அவர் ஐந்து ஆண்டுகள் போன முறை பேச முடியல. இந்த ஆண்டெல்லாம் அவருடைய கேள்விக்கு MODI யால் பதிலே சொல்ல முடியாது. அப்படிலாம் இருக்கு. ஆகையால் இந்த நாடாளுமன்ற அவை என்பது MODI கையில் இல்லை, ஆர் எஸ் எஸ் கையில் இல்லை, இந்தியா கூட்டணியுடைய கையில் என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன்.
இப்போ இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை குறிப்பாக கேரளாவில் கம்யூனிஸ்டுகள் வந்து தனியாக போட்டியிட்டாங்க. அதே மாதிரி மம்தா பானர்ஜியாக இருக்கட்டும், ஆம் ஆத்மியும் சில இடங்களில் வந்து தனியாக போட்டிட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து இந்திய கூட்டணியோட போட்டிட்டு இருந்தா இந்த BJP BJP யோட வெற்றி எண்ணிக்கை குறைஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அப்படி கிடையாது. ஏனென்றால் அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. ஏனென்றால் அந்த மாநிலத்திற்கு ஏற்ற ஒரு அரசியல் சூழல் இருக்கு. அந்த சூழலின் கருத்தில் கொண்டுதான் அவர்கள் போட்டிடுறாங்க. அப்படி நாங்கள் சேர்ந்து போட்டியிட்டால் அது பாஜக லாபம் கூட இருக்கலாம், அப்படி உருவாயிருக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல. ஏன்னால் தொடர்ந்து வந்து கேரளால வந்து காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் தனித்தனியாக போட்டிடுறாங்க, சட்டமன்ற தேர்தல் எப்படியா போட்டிடுறாங்க. அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு தெரியும்ல, இங்க பாஜக இடம் கொடுத்துடக்கூடாது, நாம ரெண்டும் சேர்ந்துட்டு பாஜக இப்போ ஒரு சீட்டு வந்துச்சு கேரளால, அடுத்து நாலு சீட்டு வந்துருந்தா என்ன இருக்கும்?
இல்லை, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாற்பது தொகுதிகளில் இந்திய கூட்டணி வெற்றி பெற்றாங்க.
தம் தமிழ்நாடு அரசியல் என்பது சூழல் வேறு.
கூட்டணியோட தான் கூட்டணியை தான்
தமிழ்நாடு அரசியல் இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டான அரசியல் தான். இந்த தமிழ்நாட்டுடைய அரசியலை தலைவர்கள் புரிந்து கொள்ளணும்.
அவர்கள் புரிந்து கொண்டாருன்னா இன்னும் வந்து மகத்தான வெற்றியை கூட பெறலாம் இந்தியா கூட்டணிங்கிறான்.
இப்போ குறிப்பா BJP எதிர்ப்புங்கிறத தென் மாநிலங்கள்ல, குறிப்பா தமிழ்நாட்டில் மட்டும்தான் அதிகமாக பேசுறாங்க. இந்த தமிழ்நாடு கேரளாவில் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சூழ்நிலையில இதற்கு முன்னாடி வட மாநிலங்கள்ல BJP தான் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அலை, BJP அலை தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த முறை வாக்கு சதவீதம் குறைந்திருக்கு, வட மாநிலங்கள்லையும் BJP எதிர்ப்பு அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க.
அவர் ராமர் கோவில் கட்டினா ஓட்டு போட நினைச்சாங்க, அது நடக்காம போச்சு. பட்டேலுக்கு வந்து மூவாயிரம் கூட செலவச்சா ஓட்டு போட நினைச்சாரு, அது நடக்காம போச்சு. காசி மதுராவை இடிச்சிட்டு அங்குள்ள மசூதிகளை இடிச்சிட்டு கைப்பற்ற நினைச்சாங்க, அது நடக்காம போச்சு. ஏனென்றால் அவங்களுடைய கனவு எல்லாமே வந்து ராமர் கோயில் மேலதான் இருந்துச்சு. அவர் ராமரை நம்புறாரு, மக்கள் நம்பல. MODI MODI மக்கள் நம்பல, ராமர் நம்பினாரு. ராமர் கை கொடுப்பானாரு. அதே மகாராஷ்டிரால இன்னைக்கு வந்துட்டு பெருவாரியான எண்ணிக்கையை காங்கிரஸ் பிடிச்சிருக்கு. ரெண்டாவது வாரணாசியில முதல் அந்த சுற்றுல வந்து MODI என்ன பின்னடைவு ஏற்பட்டாரு, என்ன பதட்டத்துல இருந்தாருங்கிறதெல்லாம் நம்ம தொலைக்காட்சியில பார்த்தோம். ஏனென்றால் இவர்கள் சர்வதிகாரியா மாறணும்னு நினைச்சாங்க. அதை இந்து மக்களை ஏத்துக்கல, இந்து மக்களே வந்து ஏற்றுக்கொள்ளல. ஏன்னா RAHUL GANDHIயுடைய அந்த பயணம், பாதை பயணம் என்பது, அந்த நடைபயணம் என்பது முதல் தலைமுறைகளை ஓட்டு போடுறவங்கள ஒரு அரசியல் பிடித்திருக்கு, அவர்களை பக்குவப்படுத்திருக்கு. இந்துத்துவா இந்துத்துவா என்று மதவாத சக்திகளை, தீய சக்திகளை அடையாளம் கண்டிருக்கு. அதான் இந்த முறை வந்து பாஜகவுக்கு வட மாநிலங்களில் பெரிய அடி. அந்த அடி என்பது அவர்களை திருத்திக் கொள்வது தான். அவர்கள் திருந்தணும். இந்துத்துவா கோட்பாட்டு ஆர் எஸ் செயல் திட்டத்தை வட மாநிலங்களை பூத்தக்கூடாது என்பதை மாற்றிக்கொள்ளணும். இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு பிரச்சாரம், கிறிஸ்துவர்கள் மீது வெறுப்பு பிரச்சாரம், மணிப்பூர்ல பழங்குடி பெண்களை கற்பழிச்சது. நீங்க மணிப்பூர்ல அவங்க வெற்றி பெற்றிருக்கலாம், ஆனா மணி மணிப்பூருடைய எதிரொலி மற்ற மாநிலங்கள் உருவாயிருக்கல, வந்திருக்கல. இப்ப மணிப்பூருடைய இன்னைக்கு இன்னைக்கு ராணுவ ஆட்சி நடந்துகிட்டு அந்த மக்கள் சித்திரவதை பண்றாங்களே, அப்ப இதெல்லாம் ஒரு கேள்வியா தான் மக்கள் கேட்டிருக்காங்க. அதை வாக்கா பதிவு பண்ணியிருக்காங்க வட மாநிலங்களில்.
இந்த தேர்தலை போலவே வந்து இரண்டு சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சு. ஒன்று ஆந்திரா, இன்னொன்று வந்து ஒடிசா. ஆந்திராவில் வந்து சந்திரபாபு நாயுடு வந்து BJP கூட்டணியில தான் இருக்காரு. அவர் வந்து ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அதே மாதிரி ஒடிசாவை வந்து BJP வந்து கைப்பற்றிருக்காங்க. இதற்கு முன்னாடி வந்து நவீன் பட்நாயக் இருந்தாரு. அவ அவரோட இருபது ஆண்டுகளாக ஆட்சி செய்த அவரை வந்து வீழ்த்திட்டு BJP வந்திருக்குன்னு சொல்றாங்க. இது BJPக்கான வெற்றி தானே சார்?
நீங்க சட்டமன்ற தேர்தலையும் இந்த நாடாளுமன்ற தேர்தலையும் ஒரு சேர நடத்தினால்தான் வெற்றி பெற்றிருக்காங்க. நம்ம ஆந்திரா வெற்றிங்கிறது வரவேற்கிறோம். பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை ஆட்சி மாற்றத்தை மக்கள் விரும்புறாங்க. அதை பாஜக இந்த தேர்தலில் வாக்கு செலுத்திருக்காங்க, எதிராக செலுத்திருக்காங்க. அப்போ சட்டமன்ற தேர்தலில் எதிர்பார்ப்புங்கிறது சரிதானே? ஒரு ஒரு இன்னொரு ஆட்சி வரட்டும், அவங்க ஒரு ஐந்தாண்டு பார்க்கட்டும் அப்படின்னு வரட்டும், சரிதானே அது? அதை எல்லா மாநிலங்களிலும் பொறுத்து தான் பார்க்கணும்.
இல்லை, ஒடிசாவில் வந்து குறிப்பாக வி கே பாண்டியன் அவர்களை வந்து எதிராக தான் பேசி BJP அந்த தேர்தலை இப்போ பயணிச்சிருக்காங்க. அப்போதைக்கு அங்க அங்க பேசப்பட்ட நிலை வந்து BJP வராது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் அங்க வந்து BJP அதிகமான இடங்களில் வெற்றி பெற்றிருக்காங்க சார்.
அந்த சட்டமன்ற தேர்தலில் வந்துட்டு மக்கள் வந்து ஒரு மனநிலை மாற்றம், வாக்கு செலுத்துற மாற்றம் இருக்குல்ல. இந்த ஆட்சி நம்ம தொடர்ந்து பண்ண இருபது ஆண்டுகள் ஆள்றாங்க, ஒரு மாற்றம் கொடுக்கணும் தான். அது அது மக்கள் மனநிலை பொறுத்து தான் அந்தந்த மாநிலங்களுக்கு. இப்ப தமிழ்நாட்டுல நாற்பது தொகுதிக்கும் போட நினைச்சோமா? நம்ம நினைக்கல. அதை மக்கள் என்ன நினைச்சிருக்காங்க? MODI எதிர்ப்பு அலை என்பது தமிழகத்தில் ஊ கீழே வரைக்கும் போய் நிக்குதுங்கிறதெல்லாம் பாக்குறோம். அந்த மாதிரி மக்கள் பார்க்கணும், மக்கள் பார்க்கறான், மக்களுக்கு தெரியுது, ஒரு மாற்றம் வரணும்னு விரும்புறான். அது எந்த மாநிலமா இருக்கட்டும், மக்களுடைய மனநிலை தானே சரிங்கிறான். அவன் அவருக்கு வாக்கு செலுத்துற சரிதானே.
இப்போ இந்திய அளவில் இந்திய கூட்டணி ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் வந்து அதுல இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு வந்து அமைச்சரவையில வந்து பதவி பொறுப்புகள் கொடுக்கப்படுமா? குறிப்பா விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து இந்திய கூட்டணியில இருக்காங்க, அவர்களுக்கு அமைச்சர் பதவியோ அந்த மாதிரி கொடுக்க வாய்ப்புகள் இருக்கா சார்?
கண்டிப்பா தலைவருக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுப்பாங்க, அமைச்சர் பதவி கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஏனென்றால் பத்தாண்டு காலமாக நாங்கள் தொடர்ந்து சொல்றோம், பத்தாண்டு காலமாக இந்தியா கூட்டணி இப்படி ஒரு கூட்டணி உருவாகிறதுக்கு காரணம் தலைவர் எழுச்சி தமிழர் தான். இந்த கூட்டணிக்கு ஆதரவாக தொடர்ந்து குரல் கொடுத்த எழுச்சி தமிழர் தான். அப்படிதான் திருச்சியில் ஒரு பெரிய மாநாடை போட்டு வெற்றி கண்டிருக்கோம். இந்திய அளவில் நடந்த அத்தனை போராட்டங்களிலும், சனாதனத்துக்கு எதிராக நடந்த போராட்டங்களிலும், இந்துத்துவா பாசிசத்துக்கு எதிரான போராட்டங்களிலும் தலைவர் எழுச்சி தமிழர் கலந்து கொண்டிருக்கிறாரு. அதற்கான குரலும் கொடுத்திருக்காரு. நாடாளுமன்றத்துல மைய மண்டபத்துல MODI க்கு எதிராக அல்லாஹ் அக்பர் ஜெய்பீம் என்று முழக்கமிட்டிருக்காரு. MODI யினுடைய உச்சி குடுமியை பிடிச்சி குலுக்கி கேள்வி கேட்டிருக்காரு. அப்படிப்பட்ட தலைவர் மத்திய அமைச்சராக வருவதுதான் சரியாக இருக்கும். அதை இந்தியா கூட்டணியுடைய தலைவர்களும் விரும்புவார்னு நம்புகிறேன்.
சரிங்க சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தது மிக்க நன்றி.
மிக்க நன்றி. நன்றி.